இந்த காணொலியை பார்க்கும் ஹைவேஸ் அதிகாரிகளுக்கு தயவு செய்து இந்த பொட்டல் ஊர் மக்களுக்கு கருணை காட்டுங்க ஐயா. இங்க பாருங்க, குழிக்குள்ள நிக்க. இந்த குழியில ராத்திரி யாரும் வந்தா கை கால் உடஞ்சி செத்தே போயிடுவான். கிட்னிலாம் சட்னியா போயிருங்க. அங்க பாருங்க, அப்படியே வா தம்பி. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த குழியை பாருங்க, இப்படி கிடக்கியா. மெயின் ரோடு, திருநெல்வேலிக்கு போற மெயின் ரோடியா. இங்க பாருங்க, இது எப்படி கிடக்கு பாருங்க. ஆ அப்படியே இந்த மணல் வாரி சேர்த்து பாருங்க, எவ்வளவு மோசமா கிடக்கு பாருங்க, எவ்வளவு மோசமா கிடக்கு. அப்படியே வா, அப்படியே அங்கிட்டு வா, அங்கிட்டு வா. இந்த மணல் வாரி ரோடு பாருங்க, ஓ ரெண்டு அடிக்கு கிடைக்கியா. ராத்திரி வந்தாங்கன்னா உளுந்து செத்தே போயிடுவாங்கய்யா. ராத்திரி வந்தாங்கன்னா செத்தே போயிடுவாங்க. தாண்டி மணல் ராலி தான் இந்த ரோட உட்காந்து போயிடுயா. பாருங்க, பொட்டல்பூர் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தயவு செய்து இந்த ரோட்டை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. போட்டு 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 போ. அப்படியே அதோட இறங்க பாருங்க, எப்படி இறங்குது பாருங்க. முத்தாந்தண்டி லாரிக்கே இந்த கதினா டூ வீலர்ல போறாங்க என்ன செய்வான்? செத்தே போயிடுவான், செத்து போயிடுவான். உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. எப்படி கிடக்கு பாருங்க. உனக்கு எதுக்குடா போராட அவசியம்னு கேப்பியா? நான் எல்லாரையும் போல இருக்க முடியாது, நான் எல்லாரையும் போல இருக்க மாட்டேன். நான் சாவுத வர மக்களுக்கு போராடிக்கிட்டே தான் இருப்பேன். என்ன நடக்கும் நடக்கட்டும். நன்றி, வணக்கம் ஐயா. அதிகாரிகளை பார்த்து செய்யுங்க, மக்களுக்கு பார்த்து செய்யுங்க, இந்த பொட்டல்பூர் மக்களுக்கு. நன்றி, வணக்கம் ஐயா. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க. அவர் வண்டியை திருப்பிட்டாரு, அவர் வண்டியை திருப்பிட்டாரு. அந்த குழிக்குள்ளே இறங்குனா அப்படி கவுந்துரும். அவர் திருப்பிட்டாரு, அவர் திருப்பிட்டாரு. பாருங்க, இங்க பாருங்க. இல்ல, பையன் இறங்கும், பையன் ஸ்லோவாக இருக்கும். பாருங்க, பாருங்க, இவ்வளோ பெரிய புளியாங்க, இவ்வளோ பெரிய புளியாங்க. ஏன்னா விழுந்தா செத்து தான் போவாங்க, உண்மையிலே செத்துருவாங்க. ஆ, அப்படியே மணல் ராடி. பாருங்க, மணல் ராடியே பாருங்க.
பாருங்க, பாருங்க. பைக்காரன் என்ன செய்வான் பாவம். பைக்காரன்லாம் டூ வீலர் வச்சுருக்கவங்களாம் பாவம், ரொம்ப பாவம். தயவு செய்து அதிகாரிகளையா, நான் உங்களை கெஞ்சி கேட்குறேன், பணிவன்போடு கேட்குறேன். ஹைவேஸ் அதிகாரிகளை பணிவன்போடு கேட்குறேன், இந்த மக்களுக்கு செஞ்சு கொடுங்க. பொட்டல்பூர் மக்களுக்கு. எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு ஒன்று, நான் யார்ட்டையும் கேட்க போகிறதில்ல. நான் கேட்கறதெல்லாம் இறைவனை தவிர வேற எவன்டையும் நான் கையேந்த மாட்டேன். எனக்கு தேவையும் இல்லை. தயவு செய்து செஞ்சு கொடுங்க ஐயா. நன்றி, நன்றியா, நன்றியா.